வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ITBP, அதாவது இண்டோ திபெத் பார்டர் போலீஸ் ஃபோர்ஸில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்திருக்கு. இதில் என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Sub Inspector Telecommunication, Head Constable Telecommunication, Constable Telecommunication. இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 526 வேகன்சி போட்டிருக்காங்க. மெயில் ஃபீமேல் ரெண்டு பேரும் அப்ளை பண்ண முடியும். இதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எத்தனை வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டர் மெயில் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 92 வேகன்சி இருக்குது. ஹெட் கான்ஸ்டபிள் மெயில் ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா 383 வேகன்சி இருக்குது. கான்ஸ்டபிள் மெயில் ஃபீமேல் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 51 வேகன்சி இருக்குது. டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 526 வேகன்சி இருக்குது. இதோட அப்ளையிங் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 15ல் இருந்து, அதாவது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு, டிசம்பர் 14 வரைக்கும். அதே மாதிரி இந்த போஸ்ட்டுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்காக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிஎஸ்சி, பிடெக், பிசிஏ இதில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஹெட் கான்ஸ்டபிளுக்காக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 12th pass with PCM இல்லைனா ஐடிஐ இல்லைனா டிப்ளோமா இன்ஜினியரிங் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருக்கணும். கான்ஸ்டபிளுக்காக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 10th simply pass ஆனால் போதும் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்காக அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20லேருந்து 25 சொல்லியிருக்கிறாங்க. ஹெட் கான்ஸ்டபிள் பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 25 சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 23 வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இதை தவிர ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டியிலேருந்து பிலாங் பண்ணுறீங்க அப்படின்னா 5 வருஷம், ஓபிசியிலேருந்து பிலாங் பண்ணுறீங்க அப்படின்னா 3 வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட்ஸுக்கு 170 சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 157 சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும், 5 சென்டிமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி 85 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளையிங் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு 200, ஹெட் கான்ஸ்டபிள் அண்ட் கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண் பார்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 6/6 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உடம்புல டேட்டூஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் யாருக்காச்சும் டேட்டூ இருக்குது அப்படின்னா டேட்டூ ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 100 மீட்டர் ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16 செகண்ட்ஸில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அது கூடவே 1.6, அதாவது 1600 மீட்டர் ரன்னிங் பார்த்தீங்க அப்படின்னா 7 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளாடி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா 100 மீட்டர் ரேஸை 18 செகண்டில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 800 மீட்டர் ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 நிமிஷம் 45 செகண்டுக்குள்ளாடி முடிக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் கான்ஸ்டபிள், அதே மாதிரி கான்ஸ்டபிள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1.6 ரன்னிங் பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளாடி முடிக்கிற மாதிரி இருக்கும். 11 ஃபீட்டு லாங் ஜம்ப் மூணு சான்ஸுக்குள்ளாடி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா 3.5 அடி பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஜம்ப் ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் ரன்னிங் 4.45 செகண்டில் முடிக்கிற மாதிரி இருக்கும். 9 ஃபீட் டிச்சு மூணு சான்ஸுக்குள்ளாடி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 3 ஃபீட் ஹை ஜம்ப் மூணு சான்ஸுக்குள்ளாடி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா first of all written exam, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பிஇடி, பிஎஸ்டி, அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல். இதே மாதிரி தான் லாஸ்ட் இயர், அதாவது 2023க்கு நடந்த செலெக்ஷனோட ப்ராசஸ். இதில் சின்ன சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்கேஸ் யாராச்சும் என்சிசி ஏ, பி, சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் கன்செஷன் உண்டு. என்சிசி ஏ சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் நீங்கள் எக்ஸாமுக்கு எடுக்கிற மார்க்கில் இருந்து 2% எக்ஸ்ட்ரா, பி சர்டிஃபிகேட்டுக்கு 3% எக்ஸ்ட்ரா, சி சர்டிஃபிகேட்டு 5% எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டவுட் இருக்கோ நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றி கிளியராக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.